எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜ ஜபத்தினாலும் உபவாசம் கண்ணீர்னாலும் விழிப்பினாலும் கண் விழிப்பினாலும் உண்ணாமலும் உறங்காமலும் எப்படியெல்லாம் எசேக்கியாவுடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு தெரியாது இல்லை. ஒரே நாள் வந்தான் எல்லாத்தையும் வாரி போட்டு போயினேன்ட்டான், பையனையும் சேர்த்து. அந்த பையனுக்கு ரட்சிப்பை போதிக்கல. தாவீதுக்கு எக்கச்சக்கமான பெண்கள், மறுமனையாட்டிகள், எல்லாருக்கும் புள்ள, எல்லாருக்கும் அரண்மனை, எல்லாருக்கும் குவார்டர்ஸ் கட்டி கொடுத்துட்டாரு. பிள்ளை பார்த்துச்சு, வீட்டுக்குள்ளே நிறைய சல சலப்பு என்னென்னமோ நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துச்சு. சுருக்கமாக சொல்கிறேன். சாலமோன் பார்த்தார், அப்பா இவ்வளோ தான் வச்சுருக்கார், நம்ம தாய் எட்டு அடினா குட்டி பதினாறு அடி. இது எங்கள் ஃபேமிலி பழக்க வழக்கம் சார். நாங்கள் இந்த இது வந்து எங்களுடைய பழக்க வழக்கம். எது? பொம்பளைங்க நிறைய வச்சுக்கிறது மனைவியாக. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கடைசியில் பார்த்தா பிள்ளைய வளர்க்குறதுக்கு டைம் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே போயிடுச்சு. தாவீதுக்கும் அப்படி தான் போச்சு. தாவீது சாலமோன் கிருபை பெற்று கிருபை வாங்கி கொடுத்துட்டார், உடன்படிக்கை ஒண்டி பெற்றுட்டார். பிள்ளையை சிங்காசனத்தை உட்கார வைப்பேன், அவன் நாட்களை சமாதானமாக இருக்கும், அந்த ஜப வாழ்க்கை அவ்வளோதான். சாலமோனுக்கு அந்த ஆயிரம் மறுமனையாட்டிகளை சுற்றி சுற்றி வர்றதுக்கும் அவர்களுக்கு பிரியப்படுத்துறதுக்கும் அவர்களுக்கு கோயில் அவங்க தேவதைகளுக்கு கோயிலை கட்டி கொடுக்கறதுக்கும் இதுதான் இருந்துச்சு தவிர ரெகபெயாமுக்கு எதுவும் செய்ய வேண்டிய நேரம் இல்லை, பேசவும் தெரில. அதனால தான் துண்டு துண்டாக சால்வை போச்சு. சால்வை கிழிச்சு தீர்க்க சொல்கிறான், இப்படியே போவோம். தகப்பனோடு இருந்த முதியோர்களெல்லாம் விட்டுட்டான். நல்ல நட்புகளையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணி வையா, டைம் இல்லை. ஆயிரம் பெஞ்சாதியை கூப்பிட்டு எல்லாரையும் காப்பி குடிச்சிங்களான்னு கேட்கறதுக்கு ஆயிரம் பேச்சு ஆயிரம் கால்ஸ் பண்ணோம். எப்படி இருக்கும் அது? ஜே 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 ஜேன்னு இருக்குது. ராஜ்யபாரமாவது சமாதானமாகவே இருக்கும் வாழ்க்கால் ஃபுல்லாக. அவன் சண்டையை பார்த்ததே இல்லை. ஞானத்தில் எல்லா யுத்தத்தையும் அடக்கி அடக்கி ஆண்ட மனுஷன். பிள்ளைக்கு அந்த ஞானம் கொஞ்சமாவது இருக்கணும் இல்லை. வாத்தியார் புள்ள மக்குன்றான், போலீஸ்காரன் புள்ள திருடன்றான், வைத்தியம் புள்ள நோயாளின்றான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது ஞானியின் புள்ள சாபமாக போச்சு. தகப்பனுடைய தோழத்தையும் விட்டுட்டான், தன்னோடு பழகின வாலிபர்களை கொண்டுட்டான். நட்பு போச்சா, பீஸ் பீஸாக போச்சு வாழ்க்கை. கொஞ்சம் வயசுல பெரியவங்க அவங்கள கொஞ்சம் மரியாதை கொடு, நீ கனம் கொடுத்தாலே அவங்க கூட இருப்பாங்க. அதே அதுதான் பேசிக். இது நிறைய வயது வந்தவனை கண்டா எழுந்து நின்று அவனுக்கு இருக்க உட்கா அவனை உட்கார சொல்லிட்டு நீ நில்லுன்னு வேதம் சொல்லுது. இது கால் மேலே கால் போட்டு நாடிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? ரெண்டாவது தலைமுறையை முதல்ல அந்த மொ முதல் தலைமுறை கூட இருந்தவங்க ஏற்றுக்கொள்றதே பெரிய கஷ்டம். அது கூட வச்சே நம்ம எட்டு வந்தால் தான் அது ரெண்டாவது தலைமுறையே மூ இருக்கிற ஜனங்க ஏற்றுக்கொள்வாங்க.